சென்னையில் மேடவாக்கத்தில் திருவேங்கடம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டியை பார்க்க போயிருந்தோம். அந்த பாட்டி வந்து அவங்களோட சிறு வயசு கதைகளை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதைகள். அதாவது அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய வைர வியாபாரி. அவங்க வீட்டில் வந்து மாட்டு வண்டி, குதிரை வண்டி இப்படி எல்லாமே இருக்கும். ஆனாலும் கூட அவங்க அப்பா என்ன அவங்களுக்கு அறிவுரை சொல்லுவார் அப்படின்னா, மாட்டு வண்டி குதிரை வண்டியிலெல்லாம் போகாதீங்க, நீங்கள் ஊர் மக்களோட சேர்ந்து நடந்தே போங்க அப்படின்னு அறிவுரை சொல்லுவாராமா. ஏன் நம்ம வீட்டிலாம் இருக்கே, எல்லாமே இருக்கே, நம்ம போகிற வர்றதுக்கெல்லாம் அது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த தாத்தா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாள் நீ அதில் போய் பழகிட்ட அப்படின்னா அந்த சொகுசு, அதாவது ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது உனக்கு தினமும் தினமும் அதுலேயே போகலாம் அப்படின்னு மனசு கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஊர் மக்களோட எல்லாம் ஒன்றா போயிட்டு நடந்து போயிட்டே நடந்து வந்து பழகு அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லியிருக்காரு. அப்படியே வந்து அவங்கள வளர்த்தியும் இருக்காரு. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு உளவியல் உண்மை அப்படின்னா, மனசு அப்படின்றது ஒரு கம்ஃபர்ட்டை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக வந்து அந்த கம்ஃபர்ட் அப்படின்றது நமக்கு எல்லா நேரத்துலையும் கிடைச்சிறது கிடையாது. குழந்தைங்களெல்லாம் வளர்த்தும் போது எல்லா பெற்றவங்களும் நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்தே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வளர்த்துறாங்க. இப்படி வளர்ற குழந்தைகள் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்பவே தடுமாறுறாங்க. இதுவே வந்து சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்த்து வளர்ந்த குழந்தைகள் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வாழ்க்கையில வந்தாலும் அதை ஈஸியாக எதிர்கொண்டுட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸோ அதனால குழந்தைகளை வளர்த்தும் போது எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் தெரிய வச்சு வளர்த்துறது தான் அவங்களுக்கும் அவங்க எதிர்காலத்துக்கும் செய்கிற மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னு நம்ம இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே கூட கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர் போடணும்னா கூட இன்றைக்கி வந்து ஒரு பெட்ரோலை போட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு வர்றோம். ஸோ அதுவே பழக்கமாயிடுது, மனசில் வந்து அதுவே வந்து ஒரு ஃபிட் ஆகிடுது. நமக்கு 300 மீட்டர் போகணும்னு யோசித்த உடனே நம்ம பைக் எடுக்கணும் அப்படின்ட்டு தன்னிச்சையாக நம்ம போய் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம போகிறோம். இது எதை காட்டுது அப்படின்னா, மனசு ஒரு பழக்கத்துக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்றது தான் காட்டுது. அதாவது சொகுசான ஒரு பழக்கத்துக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்றது தான் காட்டுது. நம்மளுமே அதனால குறைந்த தூரத்துக்கு நடந்து போகிறது, சைக்கிளில் போகிறது, இந்த மாதிரி பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த மைண்டு ட்ராப்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எந்த விதமான பழக்கத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறது தான் வந்து நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் வாழ்க்கைக்கும் ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு அடிமையாயிட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பழக்கத்துக்கோ சூழ்நிலைக்கோ ஒரு டேஸ்ட்டுக்கோ அடிமையாயிட்டோம் அப்படின்னா, அந்த சூழ்நிலையை விட்டு நம்மளுக்கு வேறு சூழ்நிலை அமைஞ்சது அப்படின்னா நம்ம மனசு அந்த சூழ்நிலையை எதிர்பார்த்து இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம மனசுக்கு பிடிக்காமையே போயிடும். ஸோ அதனால நம்ம மன நிம்மதியும் கெடும், நம்ம வாழ்கிற வாழ்க்கையே வந்து ஒரு பிடிக்காமல் போயிடும். ஸோ அதனால தான் நம்ம எந்த விதமான பழக்கத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. நன்றி நண்பர்களே.